பிரபல யூடியூபரான SAVUKKU SHANKAR சமீபத்தில் தனது சவுக்கு மீடியாவில் காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai துப்புரவு தொழிலாளர்கள் மூலம் ஊழல் செய்திருப்பதாக புகார் ஒன்றை தெரிவித்தார். இதனையடுத்து selvaperunthagai தூண்டுதலின் பெயரில் சவுக்கு வீடு முழுக்க ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வையில் வீட்டை சூறையாடினர். இந்த சம்பவத்திற்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதரவு தெரிவித்து அரசு மீது கண்டனத்தை பதிவு செய்து வந்தனர். இதனால் SAVUKKU SHANKAR தனது நிறுவனத்தையே மூடினார். இந்த சம்பவத்திற்கு விளக்கம் கொடுத்த selvaperunthagai காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கும் தன் மீது அபரிமிதமான புகார்களை அடுக்கி வருவதாக விளக்கம் கொடுத்தார். ஆனாலும் SAVUKKU SHANKAR எதற்கும் அஞ்சாமல் தமிழக அரசின் மோசடி சம்பவத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். இந்நிலையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் தலித்துகளுக்காக உருவாக்கப்பட்ட திட்டத்தில் கொள்ளையடித்துவிட்டு ஏன் கொள்ளையடித்தாய் என்று கேட்டால் ஒரு தலித் முன்னேறுவது உங்களுக்கு பொறுக்காதா? தலித்துகள் முதலாளியாக கூடாதா? தலித்துகள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடக்கூடாதா என்று எதிர்கேள்வி கேட்பது தலித் அல்லாதோரை அச்சுறுத்தும், அவர்களை நிலைகுலையச் செய்யும். நமக்கு எதற்கு தலித் விரோதி பட்டம் என்று பெரும்பாலானோர் ஒதுங்குவர். இதைத்தான் selvaperunthagai பல ஆண்டுகளாக செய்து வருகிறார். தனது சாதி மக்களை கொள்ளையடிப்பதற்கான லைசன்ஸாக இதை பயன்படுத்தி வருகிறார் selvaperunthagai. தன்னை சுற்றி ஒரு ரவுடி கூட்டத்தை வைத்துக் கொண்டு தலித்துகள் பெயரை சொல்லி சுரண்டி வாழ்வதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார் செல்வம். இப்போதும் திருநாவுக்கரசர், கார்த்தி சிதம்பரம், மாணிக் தாகூர் ஆகியோர் செல்வ பெருந்தகையால் கட்சிக்கு ஏற்படும் அவப்பெயரை அகற்ற வேண்டுமானால் செல்வத்தை மாற்ற வேண்டும் என்று புகார் கூறும்போது என்னை போன்ற தலித் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பதை பொறுத்துக் கொள்ளாமல் சாதி உணர்வோடு என்னை நீக்க கோரிக்கை வைக்கிறார்கள் என்று தன் சாதியை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் செல்வம். மல்லிகார்ஜுனா கார்கேவின் தயவால் தான் செல்வம் தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் தலைவராக நீடிக்கிறார். கார்கேவும் சாதியின் காரணமாகத்தான் செல்வத்தின் மீது பொய் புகார் சொல்கிறார்கள் என்று இன்னும் நம்பிக்கொண்டு செல்வத்திற்கு ஆதரவாக நிற்கிறார். ஆடிட்டர் பாண்டியனிடம் கொள்ளையடித்த பணத்தில் தன் பெயரிலும் தன் மனைவி பெயரிலும் இந்தியாவிலும் லண்டனிலும் பல தொழில் நிறுவனங்களை நடத்தும் செல்வம் ஒடுக்கப்பட்ட தலித்தா நவீன பிராமணரா என்பதை கார்கேவும் இதர காங்கிரஸ் தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என பதிவிட்டிருக்கிறார். இதனையடுத்து அதிகாரம் கிடைத்தால் திருட வேண்டியது, மாட்டிக்கிட்டா திராவிட மாடல் பின்னாடியும் அம்பேத்கர் பின்னாடியும் ஒளிந்து கொள்ள வேண்டியது என்று கவலைப்பட வேண்டாம், இவரை விரைவில் காங்கிரஸ் கட்சி முடிவுக்கு கொண்டு வரும், உறுதுணையாக ஸ்டாலின் இருப்பது இன்னும் எத்தனை நாட்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என இணையவாசிகளும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவே கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.